வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஜுன் ஒன்று. கட்டாயம் கற்க வேண்டிய தொழில்கள். ஒன்று விவசாயம், இரண்டு நெசவு, மூன்று சமையல், நான்கு வீடு கட்டல், ஐந்து இயந்திரங்கள் மற்றும் விஞ்ஞானக் கருவிகள் இவற்றின் நுட்பங்களை அறிந்து அவற்றை இயக்குதல், உற்பத்தி செய்தல் ஆகிய ஐந்து அடிப்படை தொழில்களையும் ஒவ்வொருவரும் இருபது வயதிற்குள்ளாக கற்றுக்கொள்ளவும், அதற்கு மேலும் யார் யாருக்கு எந்தெந்த தொழிலில் கலைகளில் விருப்பம் இருக்குமோ அவைகளை கற்றுத் தேரவும், உலக மக்கள் வாழ்க்கை தேவைகளை அறிந்து அவரவர்களின் திறமை சக்திகளை பயன்படுத்தி புதிய முறையில் மனிதகுல வாழ்க்கையை இன்பமயமாக்கவும் தகுந்த முறையில் நாம் தொழிற்கல்வி முறையை வகுக்க வேண்டும். உலகில் பிறக்கும் ஒவ்வொருவரும் மனித வாழ்விற்கு இன்றியமையாத மேலே கூறியுள்ள ஐந்து அடிப்படை தொழில்களையும் கட்டாயம் கற்கவும், அவரவர்களின் சிறப்பு திறமை, ஆர்வம் இவைகளுக்கு ஏற்ப குறிப்பான வேறு தொழில்கள் அல்லது கலைகளை கற்கவும் வசதி செய்ய வேண்டும். ஒவ்வொரு குழந்தையும் தொழில் கல்வி கற்கும் காலத்தில் மனோதத்துவம், சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம் என்ற ஐவகை வாழ்க்கை தத்துவங்களை வயதுக்கேற்றபடி அறிந்து உயர்நோக்க செயல் திறமைகளை உடையவர்களாக வேண்டும். மனித இனத்திற்கு வாழ்க்கை அறிவும் செயல் திறமையும் தான் செல்வமாகும். அந்த செல்வம் குழந்தைகளிடத்தில் சிறு வயது முதலே வளர வேண்டும். இதுவரையில் மனிதன் அடைந்துள்ள முன்னேற்றங்களின் இறுதிப் பயனாக இருக்க வேண்டியது உயர்தர முறையில் குழந்தைகளை வளர்ப்பதேயாகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.